சிறப்பா பேசியிருக்கிறாங்க. 2 பேர் மேடையில வந்து நின்று பயம் இல்லாம தெளிவாக கருத்துக்களை முன் வச்சு தன் அணி சார்ந்த வாதத்தை ரொம்ப அதி ஆற்றலோடு அற்புதமாக பதிவு பண்ணி வெளிச்ச பூக்களையும் பரிசாக வாங்கியிருக்கிறாங்க. ஆனா இந்த 20 செந்தமிழ் செல்வங்கள்ல சிறந்த பேச்சாளர் அப்படின்னு ஒவ்வொரு சுற்றுக்கும் நாம சில போட்டியாளர்களை தேர்வு பண்ணி அவங்களுக்கு நம்முடைய வெல்னஸ் பார்ட்னர் ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா வழங்குகிற அந்த சிறப்பு பரிசை கொடுக்கிறது உண்டு. அப்ப இந்த சுற்றுக்கு எதிரும் புதிரும் சுற்றுக்கு 20 பேரில் எத்தனை பேருக்கு அந்த சிறப்பு பரிசு காத்திருக்கிறது, யாரெல்லாம் அந்த சிறப்பு பரிசை வாங்க போறாங்க அப்படிங்கிறத நடுவர்கள் தான் முதல்ல சொல்லணும். முதலில் எங்கள் அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள் இந்த சுற்று குறித்தும் இந்த சுற்றில் பேசிய செல்வங்களில் யார் சிறந்த போட்டியாளராக இந்த சுற்றில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள்ங்கிற தகவலையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
இந்த தமிழெங்கள் உயிர்மை இந்த செந்தமிழ் செல்லத்திற்கான தேடல்களில் சீசன் 1 இறுதிக்கட்டத்தை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. மதிப்பீட்டின்படியும் சிலரை நான் இங்கே அடுத்த சுற்றிலிருந்து விலக்கி வைக்கக்கூடிய சூழலுக்கு வந்திருக்கிறோம். அந்த பெயர் பட்டியல் யார் என்ன என்பதை நான் முடிவில் அறிவிக்க இருக்கின்றேன். அதே போல இந்த சுற்றில் ஒரு 4 சிறந்த பேச்சாளர்களுக்கு, எல்லாருமே சிறந்த பேச்சாளர்கள், இந்த சுற்றில் அந்த 20 மாணிக்கத்திலிருந்து 4 ஜொலிக்கும் மாணிக்கங்கள் யார் என்பதை என்னுடைய அருமை சகோதரர் சொல்ல இருக்கின்றார். பார்வையாளர்களுக்கு பணிந்த வேண்டுகோள், இவர்கள் யாருமே சாதாரண பிள்ளைகள் அல்ல. ஒரு 200 250 பிள்ளைகள் பங்கெடுத்து அது 150ஆக மாறி 100ஆக மாறி படிப்படியாக குறைந்து 32 ஆகி அதிலிருந்து 20 பிள்ளைகளை தேர்வு செய்து இறுதிப் போட்டி வரை ஓடி வருகிறார்கள் என்றால் இவர்கள் ஓட்டத்திற்கு வாட்டம் இல்லாமல் இவர்களை மலர்ந்த முகத்தோடு ஓடச் செய்த பெருமை சிலருக்குத்தான் உண்டு. அந்த சிலர் யார் என்றால் பார்வையாளர்களாகிய ரசிகர்களாகிய நீங்கள்தான். உங்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டு. இப்போது இந்த எதிரும் புதிரும் சுற்றுக்கு வருகின்றோம். இதுவரை பேசாத பொருள், இவர்களுக்கு பிடித்த தலைப்பு என்று பல சுற்றுகள் சுற்றிவிட்டோம். இதற்கு சென்றைய முறையில் இலக்கிய இதிகாசத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கதாபாத்திரங்களை எடுத்துக்கொண்டு பேசினார்கள். இன்றைக்கு டிபேட் ஃபார் அண்ட் எகெயின்ஸ்ட், ஒருத்தர் ஒட்டியும் ஒருவர் அதை வெட்டியும், ஒருத்தர் ஆதரித்தும் ஒருத்தர் மறுத்தும் பேசியதில் ஒரு 6 போட்டியாளர்களை நாங்கள் இந்த சுற்றில் வெளியேற்றக்கூடிய அந்த இறுதி நிலைக்கு வந்திருக்கின்றோம். 4 பெயர், 20லிருந்து 4 பெயருக்கு பரிசும் பாராட்டும். இந்த 20லிருந்து ஒரு 6 பெயர்களை நாங்கள் விலக்கி வைத்துவிட்டு 14 பெயர்களைத்தான் அடுத்த சுற்றுக்கு எடுத்து செல்வதாக எண்ணியிருந்தோம். ஆனால் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய மேன்மை, உங்களுடைய பொறுமை, உங்களுடைய பண்பாடு, கட்டுப்பாடோடு வந்து கண்ணியத்தை காத்து கடமையாற்றியதால் அந்த 6 பேர் பெயர் பட்டியலையும் நீக்கி 20 பேராக அடுத்த சுற்றிற்கு செல்கின்றீர்கள் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியை, மன நிறைவை சொல்லக்கூடிய அதே நேரத்தில் அடுத்த சுற்றில் பாரபட்சமே கிடையாது. சீட்டு கிழிச்சா கிழிச்சது தான். அதில் நீ சொல்லலை, நான் சொல்லலை, தண்ணி குடிக்கிறேன், விக்கல் வருது, அந்த கதையே கிடையாது. ஏனென்றால் இந்த போன வார சுற்றில் நீங்கள் அந்த ஒவ்வொரு தலைப்பு குறித்து பேசியதும் இன்றும் மிக நேர்த்தியாக இருந்ததால் மதிப்பீட்டு குழுவினுடைய வேண்டுதலின் அடிப்படையில் இது நிறைவு செய்யப்பட்டது. அடுத்த சுற்று இன்னும் இறுக இறுகச் செல்லும். நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எந்தவித தயவு தாட்சண்யம் பார்க்க முடியாது. 20 பிள்ளைகளும் எங்கள் பிள்ளை என்றாலும் கூட போட்டிக்களத்தில் 1, 2, 3, 4 என்று வரிசைப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களை சேர்ந்ததால் இந்த சுற்றில் மட்டும் இந்த 20 பேரும் அடுத்த சுற்றுக்கு சங்கரா தொலைக்காட்சியினுடைய நிர்வாகம், மதிப்பீட்டாளர் திரு மரியாதைக்குரிய கவிஞர் பாடலாசிரியருடைய பரந்த மனம் மட்டுமே உங்களை அடுத்த சுற்றுக்கு அழைத்து சென்றிருக்கிறது. உங்கள் அனைவரையும் தமிழால் வாழ்த்தி உங்களில் ஒருவராக ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்வில் பங்கு பெறுவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். என்றைக்கும் நீங்கள் தமிழ் போல வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று மீண்டும் நாம் பலத்த கைத்தட்டலோடு ராகவேந்திரன் அவர்களிடம் அரங்கத்தை ஒப்படைக்கிறோம்.
அற்புதமான இனிப்பான தித்திப்பான செய்தியை வழங்கி இருக்கிற எங்கள் அன்பு நடுவர் மணிகண்டன் அவர்களுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள், நன்றிகள். அந்த சிறந்த 4 போட்டியாளர்கள் யார் அப்படிங்கிற அந்த தித்திப்பான செய்தியை, இனிப்பான தகவலை எங்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த சுற்று குறித்த கருத்தையும் பகிருமாறு அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய பாடலாசிரியர் நிரஞ்சன் பாரதி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எதிரும் புதிரும் சுற்று ஏற்கனவே சொன்னது போல ஓர் அதிரும் சுற்றாக ஒரு நாள் முழுக்கவே இருந்ததை அணு அணுவாக ரசித்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். இது கொஞ்சம் சவாலான ஒரு சுற்று தான். ஆனால் குழந்தைகள் கொஞ்சமும் சோர்வடையாமல், சிரமம் பார்க்காமல் இதற்காக கடினப்பட்டு உழைத்து தங்களை அர்ப்பணித்து, எல்லோருமே சொல்றேன், எல்லோருமே ரொம்ப சிறப்பாக தன்னுடைய திறமையை முழுமையாக வெளிப்படுத்தி இந்த அரங்கத்தில் உங்களுடைய சொற்பொழிவுகளை தந்தீங்க. உங்களுக்கும் உங்களுக்கு பின்னால் தூணாக எப்போதுமே நிற்கின்ற உங்களுடைய பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்கள், வாழ்த்துக்கள்.
மணிகண்டன் சார் அவர்கள் சொன்னது போல இன்றைக்கு வெளியேற்றம் என்பது இல்லை. ஆனால் சில முக்கிய செய்திகளை இந்த தருணத்தில் உங்கள் முன்னால் சொல்லலாம் என்று இருக்கிறேன். இன்றைக்கு மொத்தம் பங்கேற்ற 20 போட்டியாளர்களில் உங்களுக்கே தெரியும், 8 போட்டியாளர்கள் அந்த ஊதா நிற அந்த விளக்கு பாய்ச்ச பெற்று காத்திருப்பு பட்டியலில் போனீங்க. தவறுகள் சகஜம்தான், தடுமாற்றம் இயல்பு தான். இதே மாதிரி எப்போதும் நடுவர்களாகிய நாங்கள் கருணை காட்டுவோமா என்றால் இல்லை. இந்த மாதிரி கடுமையாக பேசுவது உங்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறையினாலும் அன்பினாலும் தான். ஏற்கனவே நான் சொன்னது தான். இந்த மாதிரியான உங்களுக்கு ஒரு சின்ன எச்சரிக்கை மணிதான் இது. இது உங்களை ஒதுக்குவதற்கான நோக்கம் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்வது போல உங்களை செதுக்குவதற்கான ஒரு நோக்கம்தான் இது. எதற்காக சொல்கிறேன் என்றால், நீங்க இதை சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, கேஷுவலாக இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீங்க திறமசாலியா இருக்கலாம், புத்திசாலியா இருக்கலாம், நினைவாற்றல் மிக்கவர்களா இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் அன்றைக்கு நீங்க எந்தவித தவறும் இல்லாமல் சிறப்பாக உங்களுடைய பேச்சை வழங்கியாகணும். நான் திறமைசாலி என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்து கொண்டே இருக்க வேண்டும். போன சுற்றுல நல்லா பேசினேனே, இந்த சுற்றுல கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா என்றெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. ஓரிரு முறை செய்யலாம், எப்போதேனும் செய்யலாம், ஆனால் எப்போதும் அதை செய்ய முடியாது. அதை நீங்கள் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பரவாயில்ல, அதான் நல்லா பேசிட்டோமே, கொஞ்சம் தவறு செய்தாலும் பரவாயில்லை என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. இனிமேல் அந்த மாதிரி உங்களுக்கு மறு வாய்ப்பு அல்லது கொஞ்சம் கருணை, கொஞ்சம் ஓய்வு அதெல்லாம் கிடையாது. மறந்தால் அதற்கான விளைவு நீங்கள் சந்திச்சு தான் ஆகணும். மதிப்பெண் குறையத்தான் செய்யும். மறந்து நீங்க எப்படி சமாளிச்சு மேலே வரீங்க என்பதை வைத்து மதிப்பெண் உயரக்கூட செய்யலாம். ஆனால் மறுபடியும் முதலிலிருந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான வாய்ப்பு இன்றைக்கு நடந்தது போல இனிமேலும் நடக்காது. அடுத்த சுற்றுகளிலிருந்து நிச்சயம் வெளியேற்றம் இருக்கும். அதையும் முன்கூட்டியே உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறோம். அதற்கான ஒரு மென்டல் ப்ரிப்பரேஷனோட தான் நீங்கள் வரணும். அந்த மனநிலையோடு தான் நீங்கள் இங்கே கலந்துக்கணும். எல்லோருமே திறமைசாலிகள் தான், ஆனால் பணிவுடனும் அடக்கத்துடனும் கூட நீங்கள் இருக்கணும். அதுதான் இன்னும் முக்கியம். அந்த அறிவுடன் சேர்ந்து அடக்கமும் சேரும்போது தான் நீங்கள் இன்னும் இன்னும் மேலே உயர்வீங்க. இது உங்களை திருத்திக் கொள்வதற்கான, செப்பனிட்டுக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. எல்லோருமே தவறு செய்வீங்க. அப்படிதான் எல்லோரும் வளர்ந்து வந்திருக்கோம், எல்லோரும் கடந்து வந்திருக்கோம். காத்திருப்பு பட்டியல் இது வரைக்கும் நம்ம வந்ததே இல்லையே, இன்றைக்கு வந்துட்டோமே என்று நீங்கள் தாழ்வாகவும் நினைக்க வேண்டாம். இது ஒரு பெரிய குற்றம் இல்லை, எல்லோருக்கும் நடப்பதுதான். ரெண்டு விஷயமும் இருக்கக்கூடாது. என்னை எப்படி அவங்க காத்திருப்பு பட்டியலில் போடலாம், நான் எப்பேற்பட்ட பேச்சாளன் என்கின்ற அந்த மமத எண்ணமும் கூடாது. ஐயோ காத்திருப்பு பட்டியலில் போயிட்டோமே அவ்வளோதானா அப்படிங்கிற அவநம்பிக்கையும் வேண்டாம். இரண்டுமே இல்லாமல் சமநிலையோடு 100% உங்களுக்கு நீங்கள் நேர்மையாக இருந்தாலே போதும், மற்றவற்றை ஆண்டவன் பார்த்து கொள்வான். உங்களுக்கு நீங்கள் உண்மையாக உயிரை கொடுத்து உழைத்து அந்த மேடையில் ஏறின பிறகு பயம் இல்லாமல் பதற்றம் இல்லாமல் பேசுறீங்களா, எந்தவித தடுமாற்றமும் இல்லாமல், பரிசு எப்படி வேணா இருக்கட்டும், முடிவு எப்படி வேணாலும் இருக்கட்டும், தோல்வி கூட பரவாயில்ல, ஆனா அந்த மேடையில நம்முடைய பெஸ்ட்டை நாம கொடுத்தோமா, நம்முடைய முழு பொட்டன்ஷியலை அங்கே வெளிப்படுத்தினோமா என்பதுதான் முக்கியம். வெற்றி தோல்வி என்பது அதற்கு அடுத்தது. 100% நாம் உண்மையா நமக்கு இருந்தோமா, நம்முடைய பயிற்சியாளர்களிடம் இருந்தோமா, ஆசிரியர்களிடம் இருந்தோமா, பெற்றோர்களிடம் இருந்தோமா என்பது உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. அதனால அடுத்தடுத்த சுற்றுகள்ல, ஏன்னா நாம இறுதி கட்டத்தை நெருங்கிட்டோம், இன்னும் ஒரு சில சுற்றுகள் தான் இருக்கு. அதனால இன்னும் இன்னும் போட்டி கடுமையாகும். இதே மாதிரி ஸ்மூத்தா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா எப்போதும் இருக்காது இல்லையா? வெறுமனே மதிப்பெண் கொடுத்து பாராட்டி அப்படியே உங்களை வந்து புகழ்ந்து தள்ளி பரிசு கொடுத்து அனுப்புவது மட்டும் எங்களுடைய வேலை கிடையாது. உங்களை வந்து செப்பனிட்டு மேம்படுத்தி நல்வழிப்படுத்தி இந்த அரங்கத்தோடு உங்களுடைய இந்த பேச்சு முடிந்து போகக்கூடாது. நீங்கள் அரங்கத்தை விட்டு வெளியே இந்த நிகழ்ச்சி முடிந்து போனாலும் கூட, அடுத்தடுத்த சீசன்கள் வந்தால் கூட பேச்சு வந்து உங்களுடைய வாழ்க்கையா மாறணும். இந்த பேச்சாற்றல் என்பது வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு உடன் வர வேண்டும். அதுதான் எங்களுடைய நோக்கம். இந்த அரங்கத்தோடு முடிந்து விடுவதல்ல எங்களுடைய பணி. தொடர்ந்து தமிழ் அன்னையோடைய கரம் பிடித்து நீங்கள் நடைபோட வேண்டும், பேச்சாற்றல் அப்படிங்கிற உங்களுடைய பலத்தோடு. அதுதான் எங்களுடைய நோக்கம். அதனால போட்டியாளர்கள் அனைவருக்குமே என்ன நாங்கள் சொல்லிக்கிறோம் அப்படின்னா, இனி வரும் சுற்றுகளை சீரியஸாக எடுத்துக்கோங்க. எனக்கு எப்படி மறக்கும், ஐயோ மறந்துட்டேனே, ரெண்டுமே வேண்டாம். அந்த ஒரு சின்ன பயத்தோட எப்படி நீங்கள் பரீட்சைக்கு படிப்பீங்களோ அதே போல் இதற்கு தயார் செய்யுங்க. அவ்வளவுதான். விளைவு ஆண்டவன் கையில். உங்களுடைய பெஸ்ட்டை நீங்கள் கொடுத்துட்டீங்கனாலே போதும். அதுதான் நீங்கள் உங்களுக்கு கொடுக்குற சிறந்த பரிசு. வேற எந்த சமரசமும் இதில் கிடையாது. அடுத்த முறை இந்த மாதிரி எதிர்பார்க்கவும் கூடாது நீங்கள், சரியா? இதுதான் நாங்கள் ஏகமனதாக முடிவெடுத்திருப்பது. இதை மனதில் வைத்துக்கொண்டு அடுத்தடுத்த சுற்றுகளில் நீங்கள் கண்டிப்பாக பின்னி பெடல் அடிப்பீங்க என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
எந்த சந்தேகமும் இல்லாமல் இந்த 20 செந்தமிழ் செல்லங்களும் அடுத்தடுத்த சுற்றுகள்ல சிறப்பா பேசுவீங்கிற நம்பிக்கையோடு வாழ்த்தி இருக்கிற இரண்டு நடுவர்களுக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. உங்கள் கைகளில் வழங்கப்பட்டிருக்கிற வாய்ப்பை அடுத்தடுத்த முறைகளில் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு இரண்டு நடுவர் பெருந்தகைகளையும் மேடைக்கு அழைக்கிறோம். அந்த சிறந்த போட்டியாளர்கள் யார் அப்படிங்கிற அறிவிப்போடு பரிசையும் வழங்குமாறு பணிவோடு அழைக்கிறோம். அற்புதமான எதிரும் புதிரும் சுற்றுல சிறப்பாக பேசி ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா வழங்குகிற அந்த சிறப்பு பரிசை பெறுகிற அந்த போட்டியாளர்கள் யார் என்பதை எங்கள் பாசத்திற்குரிய நடுவர் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள் அறிவிக்கிறார்.
இந்த எதிரும் புதிரும் சுற்றுல இந்த 4 பேர் தங்களுடைய தனித்தன்மையால, தங்களுடைய தன்னம்பிக்கையால, தன்னுடைய பேச்சாற்றலால எங்கள் இருவரையுமே மெய்மறக்கச் செய்தார்கள் என்பதை முழு மனதுடன் இந்த அரங்கத்தில் இந்த சமயத்தில் பதிவு செய்து கொள்கிறோம். இந்த சுற்றுல இந்த போட்டியாளர் எந்தவித சலனத்தையும் எந்தவித பாதிப்பையும் முகத்தில் காட்டாமல் தன்னுடைய உள்ளடக்கத்தையும் தன்னுடைய உழைப்பையும் மட்டுமே நம்பி கைத்தட்டல்களுக்கு கூட மயங்காமல் பேசிக்கொண்டே இருந்தார்கள், ஒரு கர்ம யோகி மாதிரி. அதனால இந்த போட்டியாளருக்கு பரிசு கொடுக்க இருக்கிறோம். அந்த போட்டியாளர் ஆராதனா அவர்கள். அடுத்தது இந்த சுற்றுல தன்னுடைய அந்த கவர்ச்சிகரமான அந்த ஒரு பேச்சால அரங்கத்தையே கட்டி போட்ட அந்த போட்டியாளர் பரிசு பெறுபவர் செல்வி ஜாக்ஷிகா. அடுத்து பரிசு பெறும் போட்டியாளர் செல்வி அபிநயா. நிறைவாக இந்த சுற்றுல சிறப்பு பரிசு பெறும் அந்த போட்டியாளர் ஹாரிஸ் ராஜா.
மிக சிறப்பாக பேசி ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா வழங்குகிற சிறப்பு பரிசை வென்றிருக்கிற 4 போட்டியாளர்களுக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். 20 போட்டியாளர்களுக்கும் நடுவர்கள் வழங்கி இருக்கிற அந்த அறிவுரைகளை அற உரைகளாக மனதில் ஏற்றி அடுத்து கிடைத்திருக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்களுக்காக உங்களை ரசித்துக் கொண்டிருக்கிற அந்த தமிழ் நேயர்களை நீங்கள் எந்த விதத்திலும் ஏமாற்றாமல் ஒரு நல்ல உரையை அவர்களுக்காக நீங்கள் வழங்க வேண்டும் என்று பணிவன்போடு உங்களிடத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பாக அடுத்த முறை நாங்கள் பேசுவோம் என்பதை கைத்தட்டல்கள் மூலமாக நீங்கள் வெளிப்படுத்துங்கள்.